மலேசியாவும் உஸ்பெகிஸ்தானும் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்திக் கொள்வதற்கு இணக்கம் கண்டுள்ளன. இரு நாடுகளுக்கிடையிலான அரச தந்திர உறவுகள் 40 ஆண்டுகளாக நீடித்து வந்த போதிலும் மலேசியாவின் 2030ஆம் ஆண்டு புதிய தொழில் பெருந்திட்டத்திற்கு ஏற்ப உஸ்பெகிஸ்தானுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்திக் கொள்ளும் முயற்சிக்கான கடப்பாட்டை மலேசியா கொண்டுள்ளதாக அனைத்துலக முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் துங்கு ஜஃப்ரோல் தெரிவித்திருக்கிறார். வர்த்தகத்தில் தொடர்புகளை அதிகரித்துக் கொள்வதன் மூலம் பொருளாதாரத்துறையில் பங்காளித்துவத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உஸ்பெகிஸ்தான் வட்டாரத்தில் விரிவுபடுத்திக் கொள்ள விரும்பும் மலேசிய நிறுவனங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை வழங்குவதற்கு அந்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி முக்கிய பங்காற்ற முடியும் என அவர் கூறினார். சில்க் ரோட் சமகான் வளாகத்தில் உஸ்பெகிஸ்தான் மலேசிய உயர்நிலை வர்த்தக கருத்தரங்கில் உரையாற்றிய போது தெங்கு ஜாஃப்ரோல் இதனை தெரிவித்தார். இந்த கருத்தரங்கில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் உஸ்பெகிஸ்தான் துணை பிரதமர் ஜம்ஷித் கொட்ஜேவும் கலந்து கொண்டனர். உலுத்திராம் போலீஸ் நிலையத்தில் தாக்குதல் நடத்திய பின் சுட்டுக் கொல்லப்பட்ட சந்தேக பேர்வழி JI எனப்படும் ஜமாஅ இஸ்லாமிய உறுப்பினர் அல்ல என போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட சந்தேக நபரின் தந்தை அளித்திருந்த தகவல் அடிப்படையில் அவன் JI பயங்கரவாத கும்பலுடன் தொடர்பு படுத்தப்பட்டதாக IGP விவரித்தார். அந்த சந்தேக பேர்வழியின் 62 வயது தந்தை தான் JI உறுப்பினர் என எங்களது தரவின் மூலம் தெரிய வந்தது. எனினும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் JI கும்பல் உட்பட எந்த ஒரு பயங்கரவாத கும்பலுடனும் அந்த நபருக்கு தொடர்பு இல்லை என ரசாருடின் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். 2 போலீஸ்காரர்கள் உயிரிழந்த அந்த தாக்குதல் சம்பவத்திற்கான நோக்கம் குறித்து போலீஸ் இன்னமும் விசாரணை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார்.
உணவகத்தில் மான்கள் உட்பட வனவிலங்குகள் மற்றும் காணாங்கோழி இறைச்சி இருந்ததை தொடர்ந்து பெரிலித்தான் எனப்படும் வனவிலங்கு மற்றும் பூங்காத்துறை அறுவரை கைது செய்துள்ளது. சிலாங்கூர் சபா பெர்னாமில் உள்ள உணவகத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தீபகற்ப மலேசிய வனவிலங்கு மற்றும் பூங்காத்துறையின் தலைமை இயக்குநர் அப்துல் காடிர் அபு ஆஷிம் தெரிவித்தார். அந்த உணவகத்தில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் 4 மான் இறைச்சிகள், காணாங்கோழி இறைச்சிகளும் இருந்ததாக அவர் கூறினார். பாதுகாக்கப்பட்ட வனவிலங்குகளின் இறைச்சிகள் குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தன. அந்த உணவகத்தில் இருந்தவர்கள் பாதுகாக்கப்பட்ட வன விலங்குகளை வைத்திருப்பதற்கான பெர்மிட் எதுவும் கொண்டிருக்கவில்லை. சட்டவிரோதமாக வேட்டையாடுவோர் மூலம் அந்த வன விலங்குகளை அவர்கள் பெற்றிருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. அந்த உணவகத்தில் இருந்த 2 குளிர்சாதன பெட்டிகளில் 2000 ரிங்கிட் மதிப்புள்ள இறைச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. 40 முதல் 70 வயதுடைய 6 தனிப்பட்ட நபர்கள் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டு போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டதாக அப்துல் காடிர் தெரிவித்தார். அந்த உணவகத்தில் மான் இறைச்சி உட்பட வனவிலங்கு இறைச்சிகள் விற்கப்படுவது சமூக வலைத்தளங்கள் மூலம் அறிமுகப்படுத்தப்படுவதாகவும் அந்த உணவகத்தின் வாடிக்கையாளர்களில் பல VIPகளும் அடங்குவர் என கண்டறியப்பட்டுள்ளது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
நாடு முழுவதிலும் உள்ள அரசாங்க மருத்துவமனைகளில் குழந்தைகளின் செவித்திறன் பரிசோதனை மேற்கொள்ளப்படும். கடந்த ஆண்டு முழுவதிலும் 2,53,822 குழந்தைகளிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் மூலம் 987 குழந்தைகள் செவித்திறன் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டதாக சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்தார். பிறந்த சிசுக்களுக்கு தொடக்கத்திலேயே செவித்திறன் பிரச்சனையை அறிந்து கொள்வதற்காக 2023ஆம் ஆண்டு இந்த சோதனை அரசாங்க மருத்துவமனைகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. குழந்தை பிறந்த சில நாட்களுக்குள் அவர்களுக்கு உதவி தேவையா என்பதை கண்டறிவதற்கு செவித்திறன் பரிசோதனையை சுகாதார அமைச்சு மேற்கொண்டு வருவதாக ஜுல்கிஃப்லி கூறினார். இத்தகைய பரிசோதனைகள் மூலம் செவித்திறன் விவகாரத்தை எதிர்நோக்கும் குழந்தைகளுக்கு முன்கூட்டியே விரைந்து சிகிச்சையை வழங்க முடியும் என அவர் தெரிவித்தார். இல்லாவிட்டால் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் செவித்திறன் பிரச்சனையை நீண்ட காலம் எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்பதோடு இதனால் பேசுவதிலும் அவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என ஜுல்கிஃப்லி சுட்டிக்காட்டினார்.
இரண்டாம் முறையாக நடைபெறுகிறது பேசிஸ் பே நிறுவனத்தின் சரஸ்வதி இங்கிலீஷ் சேலஞ்ச், சரஸ்வதி ஆங்கில சவால் போட்டி. மாணவர்களின் ஆங்கில மொழி திறனை வெளிக்கொணரும் இதன் இறுதிச் சுற்றை காண விருப்பமா? எதிர்வரும் மே 26ஆம் திகதி மாலை 7 மணிக்கு YouTube நேரலை வழி காண தவறாதீர்கள்.
விபத்தில் சம்பந்தப்பட்ட ஆடவரை கும்பல் ஒன்று துரத்தி பிடிக்க முயன்றதால் காரை நிறுத்திவிட்டு கால்வாயில் இறங்கி அவர் தப்பியோட முயன்ற காணொளி சமூக வலைத்தளத்தில் வைரலானது. 24 வயது அந்த ஆடவர் ஷா அலாமிலிருந்து ஜலான் கெபுன் வழியாக தமது புரோட்டான் சத்ரியா காரை ஓட்டிச் சென்ற போது ஒரு மோட்டார் சைக்கிளை மோதியுள்ளார். அதன் பிறகு அவருக்கும் அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டிக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டதோடு அந்த காரை சேதப்படுத்தப் போவதாக மோட்டார் சைக்கிள் ஓட்டி மிரட்டியுள்ளார். இதனால் அங்கிருந்து வெளியேறிய போது மற்றொரு மோட்டார் சைக்கிள் மற்றும் மேலும் ஒரு காரை மோதிய புரோட்டான் சத்ரியா கார் ஓட்டுநர் ஜலான் சுங்காய் ஜாத்தி வழியாக செல்லவே அவரது காரை 2 மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் விரட்டிச் சென்றனர். அதன் பிறகு இதர வாகனங்களையும் மோதிய அந்த கார் ஓட்டுநர் பின்னர் லாரியை மோதிய பின் சாலை ஓரத்தில் காரை நிறுத்திவிட்டு அதிலிருந்து இறங்கி தம்மை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கத்தில் அங்கிருந்து ஓடிச் சென்று ஒரு கால்வாய்க்குள் குதித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சிலர் அந்த ஆடவர் மீது பொருட்களை வீசி தாக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனை அறிந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வந்த MPV ரோந்து காரைச் சேர்ந்த போலீஸ்காரர்கள் அந்த ஆடவரை போலீஸ் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றதாக தென்கிள்ளான் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் சா ஹுங் ஃபாங் தெரிவித்தார். அந்த ஆடவருக்கு எதிராக விபத்து தொடர்பான 10 புகார்களை போலீசார் பெற்றதை தொடர்ந்து 1987ஆம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் 42வது விதி உட்பிரிவு 1 கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜெலுபு கம்போங் கெய்லாங்கில் 15 மீட்டர் உயரம் கொண்ட டுரியான் மரம் வீட்டின் மீது விழுந்ததை தொடர்ந்து அவ்வீடு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டதோடு அதிலிருந்து 14 பேர் காயம் எதுவுமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தங்களது பாரம்பரிய வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் 14 பேர் கூடியிருந்த போது நேற்று காலை 11 மணி அளவில் திடீரென அந்த மரம் விழுந்ததாக 42 வயது ரஷீடி ரம்லி கூறினார். சம்பவத்திற்கு முன்னதாக தங்களது குடும்பத்தினர் அனைவரும் அவ்வீட்டிற்குள் இருந்ததாகவும் சிலர் வரவேற்பு அறையிலும் இன்னும் சிலர் சமையல் அறையிலும் இருந்ததாக அவர் தெரிவித்தார். திடீரென வீட்டிற்கு வெளியே பயங்கர சத்தம் கேட்டதை தொடர்ந்து அந்த டுரியான் மரம் விழுந்தது. 15 ஆண்டு காலம் கொண்ட அந்த மரம் கண் இமைக்கும் நேரத்திற்குள் வீட்டில் கார் நிறுத்துமிடம் மற்றும் வரவேற்பறையில் விழுந்ததாகவும் இதனால் தங்கள் குடும்பத்திற்கு சுமார் 10,000 ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ரஷீடி கூறினார்.